பாது பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசஹன்னிவ சதா பஞ்சாயுதீம் பிப்ரத் சனஸ்ரீரங்க நாயகா. திருமாலை எத்தனையோ கோவில்களில் நாம் சேவிக்கிறோம். அனைத்து கோவில்களிலும் தன்னுடைய திருக்கைகளில் ஆயுதங்களை ஏந்திக் கொண்டுதான் பகவான் காட்சி அளிக்கிறார். ஏன் நமக்கே சந்தேகம் ஏற்படும்? இந்த திவ்யதேசங்களுக்கு ராவணன், கும்பகர்ணன், கம்சன் முதலானவர்களா வரப்போகிறார்கள். அவர்களை சந்திக்கும் போது அழிப்பதற்கு ஆயுதங்கள் தேவைப்படலாம். பக்தர்களான நாம் பகவானை காணச் செல்லும் பொழுது எதற்காக எப்போதும் கையில் ஆயுதங்களை பகவான் பிடித்திருக்கிறார்? இதையெல்லாம் கீழே இறக்கி வைத்து விடலாமே, கை வலிக்காதா? எப்போதும் சங்க சக்கரங்களை தூக்கி பிடித்து கொண்டிருந்தால் கைக்கு ஒரு சோர்வு, களைப்பு ஏற்படாதா? எதற்காக பகவான் எப்போதும் பஞ்ச ஆயுதங்களையும் பிடித்து கொண்டு நிற்கிறார் என்று நமக்கு சந்தேகம் ஏற்படும். அதற்கு நம்முடைய பெரியோர்கள் பதில் தெரிவித்திருக்கிறார்கள். பகவானுக்கு தாமதத்தை ஒரு நாளும் பொறுக்க முடியாதாம். ஒரு பக்தன் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று பகவானை அழைத்து விட்டான் என்றால் அதற்கு மேல ஒரு வினாடி கூட தாமதம் ஏற்படக்கூடாது. ரட்சிக்கும் பொழுது தான் தன்னுடைய ஒரு சோர்வாலே தன்னால ஒரு தாமதம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் பகவானுக்கு ரொம்ப கருத்து உண்டு. அதனால் தன்னுடைய சங்கம் சக்கரம் இவற்றையெல்லாம் கழட்டி ஒரு ஆயுதச்சாலையில் வைத்திருக்கிறார்னு வச்சுப்போம். திடீரென்று கஜேந்திரனைப் போல ஒருவர் அழைக்கிறார், பகவானே வந்து என்னை ரட்சிக்க வேண்டும், என்னால் என்னை காத்து கொள்ள முடியாது, ஓடிவா என்று ஒரு பக்தன் அழைத்தான் என்றால் அந்த சமயத்துக்கு உடனே ஆயுதச்சாலைக்கு போய் சக்கரத்தை எடுத்து நெய்யெல்லாம் பூசி அதை தூசி தட்டி மறுபடியும் எடுத்து கையிலே வைத்து கொண்டு சங்கத்தை மறுகையில் ஏந்தி கொண்டு அதற்கு பிறகு ஓடிப்போய் ரட்சிக்க முடியாது. அதுக்கு ஒரு ஐந்து வினாடிகள் பத்து வினாடிகள் தாமதமாகிவிடும். அதை பகவானால பொறுக்க முடியாதான். அதனால் விளம்பம் அசகன்னிவ, உடனடியாக ஓடிப்போய் பக்தர்களை ரட்சிக்க வேண்டும். எப்போது வேண்டுமானாலும் பக்தர்கள் என்னை அழைக்கலாம், அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக கையில எப்போதும் திவ்ய ஆயுதங்களை ஏந்தி கொண்டு பகவான் காட்சி அளிக்கிறார். அது எதை காட்டுகிறதென்றால் இவர்தான் ஜகத்துக்கே நாதன், இவர்தான் உலகத்துக்கே தலைவன், யாருக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் காப்பாளன் ரக்ஷகன் இல்லையே என்று வருத்தப்படவே வேண்டாம். பகவான் உலகத்தில் அனைவரையும் ரட்சிப்பவனாக இருக்கிறார். இவர்தான் ஜெகநாதன், இவர்தான் லோகநாதன் என்று காட்டுவதற்காக சங்க சக்கரங்களை பகவான் ஆயுதங்களாக ஏந்தி இருக்கிறார். நாமும் Nandipura Vinnagaram நாதன் கோவில் என்கிற திவ்யதேசத்தில் ஜெகநாதனான பெருமானை சேவிப்பதற்காகத்தான் வந்தோம். பிராட்டியை தன்னுடைய திருமார்பில் ஏற்றுக்கொள்வதற்காக போக ஸ்ரீனிவாசன் என்கிற பெயரோடு அமர்ந்த திருக்கோலத்தில் சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு ஒரு கையாலே அபயமளித்து கொண்டு மற்றொரு கையாலே நம்மை வா, தயங்காதே, நீ செய்த பாபங்களைக் கண்டு அஞ்சாதே, நான் உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வேன் வா என்று ஆஹ்வானம் ஒரு கையாலே அழைத்து கொண்டு மூலவர் பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அவரை சேவித்துக் கொண்டோம். அதற்கடுத்ததாக உற்சவமூர்த்தியை சேவித்தோம் என்றால் மிக அழகான திருக்கோலத்தோடு இருக்கிறார். உற்சவருக்கு இந்த ஊரிலே ஜெகநாதன் என்று பெயர் வழங்கப்படுகிறது. மூலவர் நாதநாதன் என்றும் போக ஸ்ரீனிவாசர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீனிவாச பெருமான பொதுவா நின்ற திருக்கோலத்துல தான் சேவிக்கலாம். இந்த இடத்தில் தான் அமர்ந்த திருக்கோலத்தில் ஸ்ரீனிவாசனாக பகவான் காட்சி அளிக்கிறார். உற்சவரை சேவித்தோம் என்றால் ஸ்ரீனிவாச பெருமாளே தான் ஒரு கையாலே அபயம் அளித்து கொண்டு மற்றொரு கையை கட்டிஹஸ்தமாக தன்னுடைய இடுப்புக்கு கீழே வைத்து கொண்டிருக்கிறார். நீ பயப்பட வேண்டாம், இந்த சம்சாரம் என்கிற பெரும் கடலில் நீ ஆழ்ந்து போய்விடுவாயோ மூழ்கி போய்விடுவாயோ என்று பயப்பட வேண்டாம். என் திருவடிகளை சரணமாக பற்றினாய் என்றால் இந்த சம்சாரமே உனக்கு வற்றி போய்விடும். உன்னுடைய இடுப்பை விட கீழே உன்னுடைய முழந்தாள் அளவுக்கு இந்த சம்சார கடலே வற்றி போய்விடும். நீ சுலபமாக இதை கடந்து விடலாம் என்று காட்டிக்கொண்டு ஜெகநாத பெருமான் இருக்கிறார். இந்த பெருமான் ஐந்து ஆயுதங்களையும் எப்போதும் தாங்கிக் கொண்டு இருக்கிறார். திருமங்கையாழ்வாருடைய பாசுரம் வாளும் வரிவில்லும் வளையாழி கதை சங்கம் இவை அங்கை உடையான் நாளும் உரைகின்ற நகர் Nandipura Vinnagaram நண்ணு மனமே. பத்து பாசுரங்கள் திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிறார். பத்து பாசுரங்களிலும் Nandipura Vinnagaram நண்ணு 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 என்று தன்னுடைய மனதுக்கு உபதேசம் செய்கிறார். போ மனசே, அங்கு போய் பகவானை தரிசிக்க வேண்டும், அங்கு போய் அவருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், அவரை தரிசிக்கும் ஆசையாவது எப்போதும் பட வேண்டும் என்று தன்னுடைய மனதுக்கு உபதேசிக்கிறார். அப்ப பெருமான் எப்படி இருக்கிறார்? அம் கை, தன்னுடைய அழகான திருக்கைகளில் சங்கம், சக்கரம், கதை, சார்ங்கம், வாள், நந்தகம் இந்த ஐந்தையும் பகவான் தாங்கிக் கொண்டு இருக்கிறார். எதற்காக? தான் தான் உலகத்தை ரட்சிப்பவன் என்று உலகத்தாருக்கு காட்டுவதற்காக, யாரும் அஞ்ச வேண்டாம் நான் இருக்கிறேன் என்று உறுதி கொடுப்பதற்காக அவர் உற்சவ மூர்த்தியை சேவித்துக் கொண்டோம். அடுத்தது தாயாரை சேவிக்க வந்தோம் என்றால் தாயாருக்கு ஷண்பகவல்லி, சம்பகாரண்யம் செண்பக காட்டில் தானே தவமியற்றினார் நிறைவேற்றுவதற்கு வந்தாள். அதனால செண்பகவல்லி தாயார் என்று தாயாருக்கு பெயர். பகவான் ஜெகநாதன் அவர் உலகத்தை ரட்சிக்கிறார் என்றால் அப்ப தாயாருக்கு அதுல பங்கு உண்டா கிடையாதா? கண்டிப்பா பங்கு உண்டு. தாயார் கூட இருந்தால்தான் பகவான் ரட்சிக்கவே ரட்சிப்பார். ராமாயண கதை எல்லாருக்கும் தெரியுமோ இல்லையோ, அப்படியே மனசுல ஓட்டி பாருங்கோ. எப்போதெல்லாம் சீதை ராமனோடு கூட இருந்தாலோ ராமன் ஒருத்தரையும் கொன்றது கிடையாது, எல்லாரையும் மன்னித்து ரட்சித்து விடுவார். சீதை கூட இல்லாவிட்டால் யார் எதிரி கையில் அகப்பட்டாலும் கொன்று விடுவார். தாடகை, மாரீசன், சுபாகு. ராமனுக்கு கல்யாணமே ஆகல, சீதை கூட கிடையாது. அதற்கு பிறகு கல்யாணமான பிறகு மாரீசனை ராமன் கொன்றார். ஆனா சீதை கண்முன்னால் கொல்லவில்லை, வெகு தூரம் மானை துரத்துவது போல நாடகமாடி பிறகுதான் கொன்றார். வாலியை கொல்லும் போது சீதை அருகில் கிடையாது, ராவணனை கொல்லும் போது சீதை அருகில் கிடையாது, கபந்தனை கொல்லும் போது சீதை அருகில் கிடையாது. சீதை அருகில் இருந்தால் காகாசுரனை பகவான் கொல்லவில்லை, உயிர் பிச்சை கொடுத்து விட்டார். அப்ப பகவான் ரட்சிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கோபத்தை குறைத்து கருணையை வளர்க்கக்கூடியவளே செண்பகவல்லி தாயார் தானே. அப்ப பெரிய பங்கு உண்டு. ஞாலத்தூடே நடந்தும் நின்னும் கிடந்திறந்தும் சாலப்பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பானே கோலத் திருமாமகளோடு என்று ஆழ்வார் பாடுகிறார். திருமகளான பிராட்டியோடு சேர்ந்துதான் பகவான் அவதாரங்களையே செய்கிறார். அவளோடு சேர்ந்துதான் உலகத்தில் மக்களை ரட்சிக்கிறார். அதனால தாயாருக்கு ஏற்றமுண்டு. இந்த தாயாருக்கு ஐப்பசி மாசம் வெள்ளிக்கிழமைகள்ல திருமஞ்சனம் வெகு சிறப்பு. ஏனென்றால் தாயார்க்கிடையே தவம் செய்தாள்னு சொன்னேனே, ஐப்பசி மாசத்தினுடைய சுக்லபக்ஷ வெள்ளிக்கிழமை அன்றுதான் போக ஸ்ரீனிவாச பெருமான் வந்து தாயாரை திருமார்பில் ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று ஸ்ரீனிவாச பெருமான சொல்றோமே, இனிமே அகலமாட்டேன் அகலமாட்டேன் என்று அந்த திருமார்பிலேயே பிராட்டி அமர்ந்து கொண்டிருக்கிறாள். அது நடந்தது ஐப்பசி வெள்ளிக்கிழமை. அதனால இன்றளவும் ஐப்பசி வெள்ளிக்கிழமைகளில் பிராட்டிக்கு அபிஷேகம் திருமஞ்சனம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. தாயாரை சேவித்துக் கொண்டோம். சுத்தி வந்தோம் என்னால் பெருமானுடைய விமானத்துக்கு நந்தி விமானம் என்றே பெயர். அருகில் இருக்கிற புஷ்கரணிக்கு நந்தி புஷ்கரணி என்றே பெயர். இந்த ஊரிலேயே பிரார்த்தனைக்கு சிறப்பு. என்ன காரணம் என்று தெரியாமல் ஏதாவது நோய் பட்டிருந்தோம் என்றால் அவர்கள் வந்து பகவானிடத்துல பிரார்த்திக்கலாம். ஏன்னா நந்தியினுடைய கதை என்ன? காரணமே தெரியாமல் உடலில் வெப்பம் கூடியிருந்தது, பகவானை தரிசித்த உடனே போயிற்றல்லவா. அதை போல விஜயரங்க சொக்கப்ப நாயகர் என்று ஒரு மன்னர், நாயக மன்னர் இங்கு இருந்தார். அவருடைய தாயாருக்கு ஏதோ தெரிய காரணம் தெரியாத ஒரு நோய் இருந்தது. அவர் இங்கு வந்து பகவானிடத்துல பிரார்த்தித்து வணங்கின பிறகு தாய்க்கு நோய் தீர்ந்ததான். இன்னைக்கு அவருக்கு சிலை இருக்கிறது. அவ மன்னர், ரெண்டு மனைவிமார்கள், அவருடைய தாயார், இவர்கள் எல்லாருக்கும் அந்த இடத்துல சிலை இருக்கிறது. இந்த இடத்தில் பகவானை வணங்கி தங்கள் நோயிலிருந்து நிவிருத்தி அடைந்தார்கள். அந்த பகவானுக்கு பல கைங்கரியங்களை செய்தார்கள். இதெல்லாம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், சந்நிதிகள். இந்த ஊரினுடைய நிர்வாகம் ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியராய் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியராய் இருக்கும் வானமாமலை ஜீயர் சுவாமி. அந்த ஜீயர் சுவாமிக்கு அதீனமாகத்தான் இந்த கோவில் இயங்கி வருகிறது. செவ்வனே எல்லா கைங்கரியங்களையும் ஜீயர் சுவாமி பார்த்து நடத்தி கொண்டு வருகிறார். இதெல்லாம் இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள். இந்த ஊரை பாசுரங்களாலே துதித்து திவ்யதேசமாக ஆக்கின பெருமை திருமங்கையாழ்வாருக்கு சேரும். தன்னுடைய பெரிய திருமொழி என்கிற பிரபந்தத்தில் ஐந்தாம் பத்து பத்தாம் திருமொழி பத்து பாசுரங்களும் இந்த பெருமானை பற்றித்தான் பாடுகிறார். ரொம்ப அழகான பாசுரங்கள். பாசுரத்தை சேவிக்கும் போதே ஒரு துள்ளல் ஓசையோடு இருக்கும். தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு நீர்கெழு விசும்பின் அவையாய் மாசரு மனத்தினொடு உறக்கமொடு இறக்கை அவையாய் பெருமான் தாய்சர உழைந்து தயிருண்டு குடமாடு தடமார்வர் தகைசேர் நாதன் உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்ணுமனவே. நாதன் உரைகின்ற கோவில், ஆழ்வாரே நாதன் கோவில்னு பெயர் கொடுத்து விட்டார். நந்திபுர விண்ணகரம் என்று அழைத்திருக்கிறார். இந்த பகவான் எப்படிப்பட்டவர்? தீதரு நிலத்தொடு எரி காலினொடு நீர் கெழு விசும்பும் அவையாய். நிலம் நீர் தீ காற்று ஆகாயம்னு பஞ்சபூதங்கள் சொல்றோமே, அது அனைத்துமாகவும் அவர்தான் இருக்கிறார். மாசரு மனத்தினொடு உறக்கமுடு இறக்கை அவையாய பெருமான். தூய்மையான மனசு, அதை கொண்டு சிந்திக்கிறோம். இறப்பு மரணம் அடைகிறோம். மயக்கம் பாதி மயங்கின நிலையில் இருக்கிறோம். அந்த எல்லா நிலைகளிலும் நம்மை ரட்சிப்பவர் பெருமான்தான். தாய்சர உழைந்து தயிருண்டு குடமாடு தடமார்வர் தகைசேர். தகை நிறைய குணங்கள் உயர்ந்த பண்புகளை உடையவர். யசோதை பிராட்டி புகார் செய்து வருந்தும்படிக்கு வீட்டிலிருந்த வெண்ணையெல்லாம் விழுங்கி, அருகிலிருக்கும் வீடுகளிலெல்லாம் வெண்ணையை விழுங்கி, மோர் பானைகளையெல்லாம் கீழே உருட்டி, குடமாடு கூத்தர் குடங்களை கையில ஏந்தி பகவான் ரொம்ப நன்னா நாட்டியம் ஆடுவாராம். அப்படிப்பட்ட தடமார்வர், பெரிய மார்புகளை உடைய பகவான் நாதன் உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே. அவர் வந்து எங்கேயோ கிருஷ்ணாவதாரத்தில் இருந்தார் நினைக்க வேண்டாம். நமக்காக இங்கு வந்து நந்திபுர விண்ணகரத்திலே ஸ்ரீனிவாச பெருமானாக காட்சியளிக்கிறார். அவரை நண்ணு, அவரை வணங்கு, அவர் திருவடிகளையே பணிய வேண்டும் என்று பாடுகிறார். மற்றொரு அழகான பாசுரம் கிழிய சொன்னேனே, நந்திகேஸ்வரர் வந்து இங்கு பகவானை தொழுதார் என்பதை பாடுகிறார். தந்தை மனம் உந்து துயர் நந்த இருள் வந்தவிரல் நந்தன் மதலை எந்த இவன் என்னும் அமர் என்றமரர் கந்தமலர் கொண்டு தொழ நின்ன நகர்தான் மந்தமுழவு யோசை மழை ஆக எழு கார்மயில்கள் ஆடுபொழில் சூழ் நந்திபணி செய்த நகர் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே.
எவ்வளவு இயற்கை சூழல்னு தெரிவிக்கிறார். தந்தை மனமுந்து துயர் நந்த, நந்தகோபாலனுக்கு ரொம்ப துயரம் இருந்ததாம். அந்த துயரமெல்லாம் போகும்படிக்கு யசோதைக்கு மகனாக வந்து வளர்ந்த கண்ணன் எவ்வளவு தைரியசாலியாக பலசாலியாக இருந்தார். நந்தகோபாலனுடைய துயரங்களையெல்லாம் போக்கினார். மந்தமுழவு ஓசை மழையாக எழுகார். இந்த இடத்துல நிறைய ஓசைப்படுத்தக்கூடிய வாத்தியங்களை எல்லாம் வாசிப்பார்களாம். அந்த வாத்தியத்தினுடைய ஒலி கேட்டு இடி இடிக்கிறதோன்னு நினைத்து கொண்டு மயில்களெல்லாம் ஆடத் தொடங்கி விடுமாம். அப்பேற்பட்ட ஊர் நந்தி பணி செய்த நகர் நந்திபுர விண்ணகரம் என்று இந்த ஊரை பற்றி ஆழ்வார் பாடுகிறார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தன்னுடைய நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதியில் இந்த பாசுரம் பாடுகிறார். செயற்கரிய செய்வோமை செய்யாமை நெஞ்சே மயக்குவார் ஐவர் வலியாம் நயக்கலவி சிந்திபுர விண்ணகரம் என்பர் திருச்செங்கண்மால் நந்திபுர விண்ணகரம் நாடு. நெஞ்சே, நாம் நினைத்தால் ரொம்ப உயர்ந்த செயல்களையெல்லாம் செய்துவிட முடியும். ஆனால் நம்மை தடுப்பதற்கு ஐந்து பேர் இருக்கிறார்கள். யாரு? நம்முடைய புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இது அஞ்சும் உலக இன்பங்களில் நம்மை இழுத்து இதையே நினைக்க வைத்து பெரிய உயர்ந்த செயல்களை செய்ய விடாமல் தடுக்கிறதோ இல்லையோ, இந்த ஸ்வர்க்கத்தில் ஆசையை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த ஸ்வர்க்கத்தில் ஆசை வைக்காதே. நந்திபுர விண்ணகரத்தில் பகவானே வந்து காட்சி அளிக்கிறாரே, அங்கிருக்கக்கூடிய செங்கண்மால் தாமரைக்கண்ணனான பகவான், அவனையே நாடு, அவனுடைய நந்திபுர விண்ணகரம் நாதன் கோவிலையே நீ தொழுவாய் என்று ஆழ்வார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் நமக்கு உபதேசம் செய்கிறார். அப்படி உலகத்துக்கே தலைவனாக நாம் நம்முடைய புலன்களை அவனிடத்தில் சமர்ப்பித்தால் வைகுந்தத்தையே கொடுப்பவனாக பகவான் இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறார். அவரையும் தரிசித்துக் கொண்டோம். இனி அடுத்த திவ்யதேசத்தை நோக்கி நகர்வோம்.